ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் பார்க்கலாம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு எது வந்து நம்ம சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், எந்த வார்த்தையெல்லாம் சரியாகவே பயன்படுத்தலை அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சொல்கிறோம்ல, ஊசியில் நூலை கோர்த்து வை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். கோர்த்து வை அப்படின்றத இலக்கணம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது வந்து தவறு. அது பேச்சு வழக்கு தான். எழுத்து வழக்கில் எழுதுனோம்னா ஊசியில் நூலை கோத்து வை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கோத்துங்கிறது தான் வந்து நமக்கு கரெக்டு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சுவற்றில் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அதாவது பதாகைகளை, அதாவது இந்த போஸ்டருக்குள்ள பதாகைகளை சுவற்றில் ஒட்டாதே, பதாகைகளை சுவற்றில் ஒட்டாதே அப்படின்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? சுவற்றில் நோட்டீஸ் ஒட்டாதே அப்படின்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. சுவற்றில் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு தான். சரியானது எழுத்து வழக்கு அப்படின்னா சுவரில். அதனால் என்ன பண்ணணும், எப்படி எழுதணும் அப்படின்னா பதாகைகளை சுவரில் ஒட்டாதே, பதாகைகளை சுவரில் ஒட்டாதே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சுவரில் தான் கரெக்டாக, அதுமாரி கோத்துங்கிறதான் கரெக்டாக. அடுத்தது எத்தனை நாட்கள் விடுமுறை, எத்தனை நாட்கள் விடுமுறை அப்படின்லாம் சொல்லி பேசுவோம்ல. நாட்கள்னு சொல்லக்கூடாது, நாள்கள் அப்படின்னு தான் நம்ம எழுத்து வழக்கில் பயன்படுத்தணும், நாள்கள் அப்படின்னு. அதே மாதிரி மனதில் உறுதி வேண்டும் அப்படின்லாம் சொல்லி நம்ம பேசுவோம்ல, மனதில்னு சொல்லக்கூடாது, மனத்தில் இத்து சேர்த்து தான் வந்து சொல்லணும். ஓகேவா? பாட்டெலாம் கூட வருதுல்ல, மனதில் உறுதி வேண்டும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, மனத்தில் உறுதி வேண்டும், மனத்தில் அதாவது மனதில் வைத்துக்கொள் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, மனத்தில் அப்படின்னு தான் சொல்லி நம்ம அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தணும் எழுத்து வழக்கில். அதுதான் சரியானது. அதுமாதிரி எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, பதட்டம் கிடையாது, பதற்றம் அப்படின்றது தான் எழுத்து வழக்கு. அதை தான் வந்து நம்ம சரியாக யூஸ் பண்ணணும். பதற்றம் பேச்சு வழக்காக தான் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த பக்கத்தில். அது எழுத்து வழக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதற்றம் அப்படின்னு தான் நம்ம சரியாக பயன்படுத்தணும். பதற்றம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அதுமாதிரி செலவு, எனக்கு ஓவர் செலவு அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ இது வந்து எழுத்து வழக்கில் செலவுங்கிறது தான் கரெக்டு. மேக்ஸிமம் எல்லோரும் செலவுன்னு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் செலவுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க போல், அதனால் அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. செலவுங்கிறது தான் எழுத்து வழக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அருகாமையில், எனது வீட்டின் அருகாமையில் கோவில் உள்ளது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எனது வீட்டின் அருகில் கோவில் உள்ளது, எனது வீட்டின் அருகில் கோவில் உள்ளது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மொத்தத்தில் எழுத்து வழக்கு என்னன்றதை பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஆக்சுவலி கரெக்டாகவே தமிழ் பேசலைங்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஓகேவா? எழுத்து வழக்குப்படி நம்ம பேசவே இல்லை. கோத்து, சுவரில், நாள்கள், மனத்தில், பதற்றம், செலவு, அருகில். இதில் நம்ம சரியாக யூஸ் பண்ணுறது செலவு மட்டும்தான் நினைக்கிறேன். பாக்கியுள்ள எல்லாமே எழுத்து வழக்கில் வர்றது. கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. ரொம்பவே முக்கியமான தகவல். உதாரணத்தோடு படிங்க, அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு ஷார்ட்ஸில் வேறு ஒரு தகவலோடு சந்திக்கலாம்.